வணக்கம். கும்பராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது திரும்பும் நேரங்கள், நல்ல நேரம் திரும்புகிறது கும்பராசிக்கு. 10-15 ஆண்டுகள் நாங்கள் கெட்டு போய்விட்டோம். அதாவது நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டோம். கஷ்டங்கள் நிறைய, கடன் தொல்லைகள், குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், வேலை இல்லை என பலவிதமான சங்கடங்களை அனுபவித்த கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி, ஜென்ம சனி விலகுகிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி இது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். இது நீங்கள் இந்த நேரத்தில் திருநள்ளாறில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் செய்திகளில் பாருங்கள், கூட்டம் அலைமோதுது. சனி பெயர்ச்சிக்கு எல்லாரும் அர்ச்சனை பண்ணுறாங்க. கும்பராசிக்காரர்களும் சனி தோஷங்கள் நீங்கி நலமோடு வாழ நீங்களும் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்செகம் வாழ நின்னருள் தாத்தா என்று சனி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்கள் செய்யுங்கள். ஏழைகளுக்கு, அதாவது உணவில்லாத ஏழைகளுக்கு, அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, கஷ்டப்படும் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக சனீஸ்வர பகவான் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். தர்மம் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் அமாவாசை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். சிம்ம ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் வீண் சண்டை ஒம்பு பிரச்சனைகள்லாம் வரும். அவர்களிடம் மிக கனிவாக பேசுவது, அன்பாக பேசுவது நல்லது. அல்லது பேசாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் வருகிறார். உங்கள் சுயஜாதகம் வலிமை பெற்றிருந்தால், நல்ல திசை நடந்தால் சிறப்பாக இருக்கும். தசாநாதன் சரியில்லை, உங்கள் லக்ன கட்டத்தின்படி கிரகங்கள் சரியில்லை என்றால் சில பாதிப்புகள் வரலாம். அந்த பாதிப்புகள் வராமல் இருக்கத்தான் சனி தோஷம் நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம். சனி தோஷம் வந்துவிட்டாலே பெருமாளை வழிபடுவது நல்லது. மகாவிஷ்ணு பெருமாளுக்கு, அதாவது உங்கள் வீட்டில் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் நீங்கள் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். சனிக்கிழமை என்று புதனுக்குரிய நாள், பெருமாளுக்குரிய நாள் புதன்கிழமை. ஆனால் சனிக்கிழமை என்று பெருமாள் கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருப்பதற்கு காரணம் சனி தோஷம் நீக்கும் நாள். சனீஸ்வர பகவானுக்கு வாக்கு கொடுத்துள்ளார் பெருமாள். இந்த நாளில் என்னை தரிசனம் காண்பவர்களுக்கு சனி தோஷங்கள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி, சங்கடங்கள் நீங்கி, வேதனைகள் நீங்கி, கடன் நீங்கி சிறப்போடு வாழ அருள் புரிவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கார். அதனால சனிக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு சூரிய கிரகணம் சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் அவர்கள் அந்த 2:30 to 6:30 வரைக்கும், 7 மணி வரைக்கும் ஒரு ரூம்குள்ளேயே இருக்கிறது நல்லது. மதியம் 1 மணிக்குள்ளே உணவு சாப்பிடுவது நல்லது. சனி ஜென்மத்திலிருந்து சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று இரவு 10:17க்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் வீட்டில் சூரியன், சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன், சனி 6 கிரகங்கள் இரண்டாம் வீட்டில். இது பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கூட்டணி அமைந்துள்ளது. சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு மே மாதம் மேல் குரு பெயர்ச்சி ஆகி குருவோட பார்வை உங்கள் ராசியின் மீது படுவதாலும், 9ஆம் வீட்டின் மீது படுவதாலும், 11ஆம் வீட்டின் மீது குரு பார்வை பெறுவதாலும் லாபங்கள் நிறைய வரும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். திரைத்துறையில், சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். கும்பராசினியர்களுக்கு அதாவது இதுவரை முடக்கப்பட்டிருந்தால் அவையெல்லாம் சரியாகும். சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார், இரண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். சில பிரச்சனைகளை கணவன் மனைவி உறவுகளில் தேவையற்ற வார்த்தைகளை பேசி காயப்படுத்த விரும்பாமல் கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு, எந்த வயதில் உள்ள கணவன் மனைவியாக இருந்தாலும் நமக்கு இன்னும் சனி ஏழரை சனி இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. நம்ம 2 பேரும் ஒத்துமையாக இருந்து நான் தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டேன், தயவு செய்து நீயும் எனக்கு என் மனசு கஷ்டப்படக்கூடிய வார்த்தைகளை பேசாத. ஒரு வார்த்தை விட்டால் 100 வார்த்தைகளை கொண்டு வந்து அது பெரிய பிரச்சனை விவாகரத்தில் முடிஞ்சிடும். அதனால் நம்ம 2 பேரும் ஒத்துமையாக இருந்தால் இந்த சனி தோஷத்துலேருந்து நாம் வெற்றி பெறலாம் அப்படின்ட்டு 2 பேரும் கூட்டணியாக சேர்ந்து இந்த சனி இப்போ இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் வீட்டில் சனி பகவானை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்தால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு தனஸ்தானத்தில் புதன் பகவான், தடை ஏதும் இல்லை. மாணவர்களுக்கு சுக்கிர பகவான், ராகு வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்கள், வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிச்சயம் இடமாற்றம், நீங்கள் விரும்பிய வாழ்க்கை அமையும், நீங்கள் விரும்பிய வேலை அமையும், சிறப்பாக இருக்கும். அதாவது உங்கள் மூலியமா அடுத்தவங்களுக்கு வேதனையை கொடுக்காதீங்க. அது வயசில் மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, வயதில் இளையவர்களாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்கள் குடும்பத்தில் போயிட்டு தேவையில்லாத பஞ்சாயத்துக்கெல்லாம் போகாதீங்க. அது உங்களுக்கே பாதிப்பை கொடுத்து விடும். நேரங்கள் நல்ல நேரம் திரும்புகிறது. நல்ல உங்கள் வாழ்க்கை படிப்படிப்படியாக, உடனே எல்லாம் மாற்றம் வந்துடும் சொல்லலை, படிப்படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வரும். மாணவர்களுக்கு தடை இல்லை. புதிய தொழில் துவங்கலாம். புதிய அதாவது பங்குதாரராக சேர்ந்து கூட்டாக சேர்ந்து தொழில் துவங்கலாம். அது உங்கள் ஜாதகமோ அந்த கூட்டு சேர்பவர் ஜாதகமோ கரெக்டாக இருந்தால் பார்த்து செய்யுங்க. எதுலேயுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து செயல்படுங்கள். நாம் இந்த தொழில் செய்கிறோம், இந்த வியாபாரம் செய்கிறோம், இதில் போய் முதலீடு போட்டால் ஒரு 3 மாதம் பொறுத்து இது நஷ்டமாயிடுச்சுன்னா நமக்கு எத்தனை பாதிப்பு வரும், நம்மளால் தாங்க முடியுமா, அந்த தாக்கத்துலேருந்து நம்ம வெளியே வர முடியுமா, நம்மளை காப்பாற்றிக்க முடியுமா, இல்லை இது வெற்றி அடைஞ்சால் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு யோசனை செய்து செயல்படுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க, விபத்துக்கள் நடக்காமல் இருக்க, உங்கள் மேலதிகாரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணாமல் இருக்க, வேலை பளு, டென்ஷன், நோய் நொடிகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஓம் ஸ்ரீ ராமபக்த ராமதூத வாயுபுத்திராய அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஆரோக்கிய ஔஷத பலம் அஞ்சனா அனுமந்தம் உபாஸ்மகே. இந்த ஸ்லோகம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இல்லை ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லி ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். சனி பகவானுக்கு மித்திருகாரகன் ஆஞ்சநேயர் பகவான். சனி இப்போ உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் முடியலை, இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. இது கெடுதல் எதுவும் செய்யாமல் நன்மைகளே உங்கள் வாழ்க்கையில் நடக்க, நோய் வராமல் இருக்க, நோய் இருந்தால் நோய் குணமாக, நல்லா படிக்க, மாணவர்கள் நல்லா படிக்க, காதல் நிறைவேற, கல்யாண வாழ்க்கை திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்க, திருமணம் ஆகாதலுக்கு திருமண பாக்கியம் உண்டாக, ஒரு மனம் ஒரு திருமணம் ஒரு பிரச்சனையில் முடிஞ்சு உடைஞ்சு போய் மறுமணத்திற்காக காத்திருக்கும் அந்த கும்பராசினியர்களுக்கும் மறுமணம் சிறப்பாக நடக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு பதவி ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. சனீஸ்வர பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சி உண்டாக சனீஸ்வர பகவான் கடாட்சம் அருள் கடாட்சம் உண்டாகட்டும். கும்பராசினியர்கள் நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி நன்றி. புதிய திருப்பம் புதிய வாழ்க்கை உருவாகப் போகிறது. வாழ்க வாழ்க. வணக்கம், நன்றி.